வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, நான் வந்து இப்போ ரொம்ப இளம் வயசு, படிக்கிற வயசில் இருக்கேன், பள்ளி பருவத்தில் இருக்கேன், எனக்கு நல்ல படிப்பு ஏறணும். அதே மாதிரி நல்ல படிப்பு படித்து முடித்த பின்னாடி நல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலை அப்படின்றது கிடைக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுமாரான வேலை செய்கிறேன், இல்லை நல்ல வேலையே செய்கிறேன், இப்போ நல்ல வேலையும் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், காலாகாலத்தில் வரன் அப்படின்றது கூடி வரணும். குழந்தை குட்டி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும், ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது கூடாது. அது மட்டும் இல்லாமல் வாழும் வாழ்க்கை வாழும் காலகட்டத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த வசதி வாய்ப்புக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. இப்படி கேட்காதவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை இல்லையா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசை அப்படின்றது ஒரு சாதாரணமான ஆசையாக தான் இருக்குது. ஒரு விதத்தில் இது நியாயமோ அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த மாதிரி எல்லாமே நடக்கணும். நாங்க எந்த சுவாமியை வழிபாடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்க, இது நம்ம 12 ராசிகளுக்கும் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்றது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி அத்துணையும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உபாசனா தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், உபாசனா தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அது என்னங்க அது உபாசனா தெய்வம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஆண் ஜாதகமா இருக்கு அப்படின்னா குரு இருக்கிற இடத்துல இருந்து 11வது ராசி எதுவோ அந்த ராசியினோட தேவதை எதுவோ, அதாவது தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசன தெய்வம் அப்படின்னு வரும். அதே மாதிரி பெண் ராசியா இருக்கு, அதாவது நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களுக்கு சுக்கிரன், உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கார் அது பார்த்துக்கோங்க. சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து 11வது இடம் எந்த ராசி வருதோ அந்த ராசியினோட தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசனை தெய்வம், உபாசனா தெய்வம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த உபாசனா தெய்வத்தை, உபாசனை பண்ணக்கூடிய தெய்வத்தை நம்ம காலை பிடிக்கும் போது அவங்கள நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் எந்தெந்த காலகட்டத்துல தேவையோ அத்துணையும் கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தெய்வங்கள் உபாசனை தெய்வங்களா வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. துலா ராசி அன்பர்கள், பொதுவா துலா ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. துலா ராசி அன்பர்கள் எந்த கிரகத்தை, நவக்கிரகங்கள்ல எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணும்போது மேன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுயம் சுக்கிரனையே வழிபாடு பண்ணணும். சுக்கிரன் மகாலட்சுமியினோட சொரூபமா கருதப்படுறவர் தான் சுக்கிர பகவான்.
அசுர குருவான சுக்கராச்சாரியாரை வழிபாடு பண்றது அப்படின்றது அதீத விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் தேவ குருவா இருந்தாலும் ஒரு சில விஷயம், அதாவது மிருத சஞ்சீவினி அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மிருத சஞ்சீவினி அப்படின்ற மந்திரம் அதனோட பலன் என்ன அப்படின்னா, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடைவிடாத போர் அப்படின்றது இருந்துட்டே இருந்துச்சு, நடந்துட்டே இருந்துச்சு. நடந்துட்டே இருக்கும்போது நிறைய அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வதைக்கப்பட்டார்கள், நிறைய அசுரர்கள் இறந்தார்கள், தேவர்களும் இறந்தார்கள். அப்படின்னாலும் அசுரர்களோட இறப்பு ரொம்பவே ஜாஸ்தி இருந்துச்சு. இதை பார்த்த சுக்கராச்சாரியார் மனசு வேதனைப்பட்டாரு, மனசு குமுறினாரு, வருத்தப்பட்டாரு. இந்த அசுரர்களோட இறப்பை நம்ம எப்படியாவது ஈடு கட்டணும், ஏன்னா அசுரர்களை உயிர்த்தெழ செய்ய வைக்கிறதுக்கு ஏதாவது நம்ம ஒரு வழிபாடு பண்ணணும், ஒரு மந்திர ஜபம் செய்யணும் அப்படின்னு அலாதி பிரியம் வந்துச்சு அவருக்கு. அப்ப யோசிச்சார், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றது மூலியமா நம்மளுக்கு இறந்தவர்களை உயிர்த்தெழ வைக்க முடியும், அந்த மாதிரி வரத்தை நம்மளுக்கு எந்த தெய்வம் கொடுப்பாங்க. எல்லா தெய்வத்துக்கும் கொடுக்கறதுக்கான ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னாலும் எந்த தெய்வம் கேட்டா கேட்டதை கேட்ட உடனே கேட்ட மாதிரியே கேட்ட மாத்திரத்திலேயே தரும் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு பரமேஸ்வரனோட ஞாபகம் வருது. ஆக பரமேஸ்வரனை அதீதமா வழிபாடு பண்றாரு, பரமேஸ்வரன் நோக்கி தவம் இருக்கிறாரு. பரமேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா மிருத சஞ்சீவினி மந்திரத்தை அவருக்கு வரமா கொடுக்கிறார். ஆக அந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை அவர் வந்து பாராயணம் பண்ணும்போது இறந்தவர்கள் உயிர் தெழுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த மிருத சஞ்சீவினி மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுருவான ப்ரஹஸ்பதி, அதாவது குரு பகவானுக்கு கூட தெரியாது, உலகத்துல இருக்க 33 கோடி தேவர்கள்ல யாருக்குமே தெரியாது, எந்த ஒரு ஜீவராசிக்கும், அதாவது மேல் லோகம் ஈரேழு 14 லோகம், மேல் லோகம், பாதாள லோகம், அதல லோகம், இப்படி ஈரேழு 14 லோகத்துல யாருக்குமே தெரியாது, சுக்கராச்சாரியாருக்கு மட்டும்தான் தெரியும். ஆக சுக்கிரன் அதீத வந்து ஒரு சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த சுக்கிரனை வழிபாடு பண்றதே வந்து பாத்தீங்கன்னா எல்லா பலன்களும் கிடைக்கும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. அந்த சுக்கிர பகவானை என்னைக்கு வழிபாடு பண்றது அப்படின்னா, பொதுவா சுக்கிர பகவானை வழிபாடு பண்ண உகந்த நாள் எது அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை. பொதுவா அந்தந்த நாட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத ஓரை அந்தந்த கிரகத்துக்கான ஓரை. உதாரணத்துக்கு திங்கக்கிழமை 6 to 7 வந்து பாத்தீங்கன்னா சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமை 6 to 7 செவ்வாய் ஓரை, புதன்கிழமை 6 to 7 புதன் ஓரை, அந்த மாதிரி வியாழக்கிழமை 6 to 7 குரு ஓரை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர ஓரை. அந்த சுக்கிர ஓரையில சுக்கிராச்சாரியாரை நம்ம வழிபாடு பண்றது அப்படின்றது துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு அத்தனையும் கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுறது, கிரகத்தில் சுக்கிர பகவான் சுக்கிராச்சாரியார் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லைங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களோட உபாசன தெய்வம் அப்படின்னு எடுத்தீங்களான்னா மகாலட்சுமி தாயாரை மடியில வச்சிருப்பார் சிங்கப்பெருமான். சிங்கப்பெருமான் வந்து பாருங்க, ஸ்ரீரங்கத்துல இருக்க நரசிம்ம மூர்த்தியை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்றது வந்து பாருங்க துளாராசி அன்பர்களுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். எங்களால் ஸ்ரீரங்கம் வரைக்கும் போக முடியாதுங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எந்த நரசிம்மராலும் வழிபாடு பண்ணலாம். 6 மாதத்துக்கு ஒரு முறையான மகாலட்சுமி தாயாரை மடியில் வச்சிருக்க ஸ்ரீங்கப்பெருமான், அதாவது சிங்கப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கமூர்த்தி நரசிம்மர் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்காரு. அவரை போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதீத அற்புதமான பலன்களை கொடுக்கும். சரிம்மா, இப்போ நீங்கள் முதல்ல சுக்கராச்சாரியாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கம்மா. சுக்கராச்சாரியாரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, சுக்கிரனுக்கு மொச்சை பிரியமான வஸ்து அப்படின்னு சொல்லலாம். ஆக சுக்கிரனை வந்து பாருங்க, வீட்டு பக்கத்துலேயே நவகிரகம் இருக்கு, நவகிரகம் சன்னதி இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாருங்க, ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருந்தாலும், சின்ன வந்து பாத்தீங்கன்னா முருகர் கோயில் இருந்தாலும், அம்பிகை கோயில் இருந்தாலும் நவகிரகங்கள் அப்படின்றது பிரதிஷ்டை பண்ணிடுறாங்க இல்லைங்களா? ஆக நவகிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருப்பாரு. உங்களுக்கு தெரியல அப்படின்னா அங்க இருக்க புரோகிதரை கேட்கலாம். சுக்கிரன் வந்து வெள்ளை வெண்ணிற ஆடை அணிஞ்சிருப்பார். அந்த சுக்கிர பகவானுக்கு வந்து பாருங்க மொச்சை வெள்ளை துணி எடுத்துக்கணும். வெள்ளை துணியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், காட்டனு மல்லு இல்லைன்னா வந்து பாருங்க லைனிங் துணி, வெள்ளை துணி எடுத்து அதை தண்ணியில் போட்டு அலசிட்டு கொஞ்சம் பண்ணி காய வச்சுட்டு பன்னீர் தெளித்து அதை அயன் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு மொச்சை வந்து பாருங்க ஒரு அரை டீஸ்பூன் வச்சு வெள்ளை நூல் போட்டு கட்டி எள்ளெண்ணெய் போட்டு இல்லை விளக்கெண்ணெய் போட்டே ஏற்றலாம். எள்ளெண்ணெய் போட்டு விளக்கெண்ணெய் போட்டு இல்லை நெய் போட்டும் ஏற்றலாம். நெய் போட்டு சுக்கிரனுக்கு ஒரு விளக்கு ஏற்றுறது அப்படின்றது வெள்ளிக்கிழமை தோறும் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அதுக்கும் மேலே நரசிம்ம மூர்த்தியை நம்ம வழிபாடு பண்ணலாம். இப்போ நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நரசிம்ம காயத்ரி நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்லை 108 நரசிம்மரோட போற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா 108 நரசிம்மர் போற்றி நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு ஒரு பானகம் நிவேதனம் பண்ணலாம். இல்லை கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு விளக்கேற்றி நரசிம்ம மூர்த்தியை வந்து பாருங்க 11 முறை சுற்றி வர்றது அப்படின்றது துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்தெந்த காலகட்டத்தில் எது எது வேணும், நல்ல படிப்பு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல ஒரு குடும்பம் அமையணும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கணும், இது அத்தனையும் கிடைக்கும். புரியுதுங்களா? துளாராசி அன்பர்கள் நீங்கள் என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.